இன்றைக்கி சண்டே எதுமா மட்டன் எடுக்கலான்னு போனோங்க. நல்லா பார்த்தேங்க. தலை குடல் எல்லாம் இருந்துச்சு. எது வாங்குறதுனே தெரியல. சரி, போன வாட்டி ஆட்டுத்தொடை வாங்கினோம். சரி, இந்த வாட்டி பாப்பாவுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டுட்டு நெஞ்சு எலும்பு கேட்டேன். நெஞ்சு எலும்பு அண்ணன் நல்லா வெட்டி கொடுத்தாரு. நல்லா பீஸு நல்லா சின்ன சின்ன பீஸாக போடணுன்னு. அப்புறம் அவங்க பாருங்க, வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா அந்த வாசனை வரும். அப்படியே இளஞ்சிவப்பு மாதிரி இதுமாரி வரும். இதுமாரி நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா இதுமாரி வாசனை வந்தால் அப்புறம் தக்காளியை போடுறோம். தக்காளியை போட்டு அதுவும் நல்லா வதங்கணுங்க. நல்லா வாசமே வருங்க. அந்த நல்லா வாசம் வரும். அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் கொட்டிடணுங்க. நல்லா கொட்டி விட்டு கிண்டணுங்க. இதுமாரி நல்லா அந்த நீர் மாரி வரும். நல்லா வாசம் வரும், உங்களுக்கே தெரியும். அப்புறம் அந்த கழுவி வச்சுருக்க மட்டனை வந்து அவ்வளோதான், கொட்டி விட வேண்டியதாங்க. நல்லா கொட்டி நல்லா கிண்டணுங்க. நல்லா மசாலா எல்லாம் கறியெல்லாம் எல்லாம் கறி மேலே படணும். அது மாதிரிங்க நல்லா கொட்டி வச்சுட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடணுங்க. போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. அப்புறம் உப்பு, தேவையான உப்பு நல்லா போட்டுட்டு மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டிட்டு நல்லா இந்த பாருங்க நல்லா கொதிக்கணுங்க. இதுமாரி நல்லா நீர் வர மாதிரி கொதிக்கணுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம். நல்லாவே தண்ணியை ஊற்றுங்க. குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசிலு 4 விசிலு விடணுங்க. இதுமாதிரி 4 விசில் விட்டுட்டா அவ்வளோதாங்க. கம கமன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.